Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். சிந்திக்க தூண்டிய ஒரு சிலேடை பாடல் குறித்து இன்றைக்கு சிந்திக்கிறோம். ஒரு புலவர் ஒரு மன்னன். புலவர் மன்னனை நோக்கி பாடியது. ஆனால் புலவர் பெயரும் மன்னன் பெயரும் யாது என்று தெரியவில்லை. அந்த மன்னனுக்கு மிகவும் நெருக்கமான புலவர், மன்னன் அன்பு வைத்திருக்கிற புலவர். ஒரு நாள் தான் அன்பு வைத்திருக்கிற அந்த புலவரை அழைத்து அழைத்து கொண்டு கானகம் சென்றாராம் மன்னர் வேட்டைக்காக. மன்னர் குதிரை மீது ஏறி அமர்ந்தார். அவர் கையிலே வேல் ஒன்று இருந்தது. காட்டில் புலி ஒன்றை கண்டார். வேலை வீசி அந்த புலியை கொன்றார். இதுதான் கதை. வேட்டையை அடி வேட்டையை முடித்துவிட்டு அரண்மனைக்கு திரும்பினார்கள் இருவரும். நலமுடன் காட்டிலிருந்து வேட்டையை முடித்துவிட்டு மன்னர் திரும்பியதற்காக அவருக்கு ஆரத்தி எடுத்து அரண்மனை பெண்கள் வரவேற்றார்கள். பிறகு மன்னர் அரசவைக்கு சென்று விட்டார். அவையில் அனைவரும் இருக்க புலவரை பார்த்து மன்னர் பெருமிதத்துடன் கேட்டாராம், புலவரே, கானகத்திலே என்னுடைய வேட்டை எப்படி இருந்தது என்று கேட்டாராம். புலவர் மன்னரை பார்த்து சொன்னார், ஒரு மரம் மரத்தில் ஏறி ஒரு மரத்தை தோளில் எடுத்து மரங்கள் இருந்த இடத்திற்கு சென்று அங்கு ஒரு மரத்தை கண்டு கையில் இருந்த மரத்தினால் மரத்தை குத்தி கொன்றுவிட்டு மரமானது மீண்டும் தன் இருப்பிடம் வந்து மரத்தை கண்ட பெண்கள் இரு மரங்களை கையிலே தூக்கினார்கள் என்று சொன்னாராம். புலவர் மரம் மரம் என்று சொன்னது மன்னருக்கு புரியவில்லை. புரியும்படி இந்த மரமண்டைக்கு விளக்குங்கள் புலவரே என்று சொன்னாராம் மன்னர். அரசே, அரசராகிய தாங்களை அரச மரம் என்று குறிப்பிடலாம். அது ஒரு மரம். அரச மரமாகிய நீங்கள் குதிரை மீது ஏறி சென்றீர்கள் அல்லவா? குதிரைக்கு மா என்று ஒரு பெயரும் உண்டுதானே? எனவே குதிரையை மாமரம் என்ற பொருள் கொண்டு ஒரு மரம் மற்றொரு மரத்தில் ஏறியதாக கூறினேன். வேட்படை வேல் என்று அழைக்கப்படும். இந்த வேல் என்று அழைக்கப்படுவதில் வேலமரம் என்ற பொருளும் வருகிறது தானே? எனவே மரத்தை தோளில் வைத்து என்றேன். வனத்துக்கு சென்றவுடன் புலியை கண்டு அதனை நீங்கள் கொன்று வீழ்த்தினீர்கள் தானே? புலிக்கு வேங்கை என்ற பெயரும் உண்டு தானே? வேங்கை என்ற ஒரு மரமும் உண்டு தானே? எனவேதான் மரம் மரத்தால் மரத்தை குத்தி கொன்றது என்று சொன்னேன். தாங்கள் அரண்மனைக்கு திரும்பியதும் பெண்கள் திருப்தி கழிப்பதற்காக ஆரத்தி எடுத்தார்கள் அல்லவா? ஆள் அத்தி என்றேன் ஆரத்தியை. ஆள் அத்தி என்ற பெயரிலும் ஆலமரம் அரச மரம் என்ற மரங்கள் இருக்கிறது தானே?
ஆரத்தி தட்டை குறிப்பிடும் விதமாகத்தான் இரண்டு மரங்களையும் கையிலே தூக்கினார்கள் என்று நான் தெரிவித்தேன். பொருள் செறிந்த புலவருடைய இந்த உரையை கேட்டு மன்னன் உட்பட அவையோர் அனைவரும் வியந்தார்களாம். அப்படி வியக்கும் விதமாக அவர் பாடிய பாடல் என்ன தெரியுமா? மரம் அது மரத்திலேறி மரமதை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே சென்று வளமனை கேகும்போது மரமது கண்ட மாதர் மரமுடன் மரமெடுத்தார் என்ற அந்த சிலேடை பாடலை நாம் சிலாகித்துக் கொண்டே இருக்கிறோம். இதுதான் தமிழ், நம் தமிழ், செந்தமிழ். இந்த அளவுக்கு இந்த சிலேடை சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.